இயேசு சிலுவையில் பேசின இரண்டாவது வார்த்தை அது என்னன்னா, இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் அருகில் அறையப்பட்டிருந்த, சிலுவையில் அறையப்பட்டிருந்த கள்ளனை பார்த்து ஜீசஸ் சொன்னதா. ஆக்சுவலா ஜீசஸ் கிட்ட இரண்டு கள்ளர்கள் அறையப்பட்டிருந்தார்கள். அதுல பார்த்தோம்னா இரண்டு பேருமே அவரை நிந்தித்தார்கள். ஆனா சில நிமிடங்கள் கழித்து பார்த்தோம்னா ஒருத்தன் வந்து திட்டிக்கிட்டே இருக்கான் ஜீசஸ். சொல்றான், குற்றவாளிகள் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று அவரை இகழ்ந்தான். பாத்தீங்களா? அப்படி இகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் அதை எல்லாவற்றையுமே பொறுத்து கொண்டார். எல்லா இகழ்ச்சியும் தூஷணங்களையும் நமக்காக பொறுத்து கொண்டார். அல்லேலூயா. ஏன்னா அந்த சிலுவையை அவர் சகிக்க வேண்டும், சிலுவையில் அவர் மரிக்க வேண்டும், மரித்தாதான் உயிர்க்க முடியும். ஆகவே இது எல்லாவற்றையுமே அவர் நமக்காக சகித்து கொண்டதை பார்க்கிறோம். ஆனா மற்றவன் சொல்றான், மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்கு உட்பட்டவனாய் இருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா? இவர் தேவன், நீ பயப்பட மாட்டியா? இவ்வளவு உனக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில, மரணத்தின் சூழ்நிலையில இருந்து கூட நீ பயம் இல்லாமல் நடந்து கொள்கிறாயேன்னு சொல்லிட்டு உணர்வுள்ள இருதயமுடையவனாக அந்த இன்னொரு கள்ளன் இருக்கிறத பார்க்கிறோம். அவர் சொல்றாரு, நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம். அப்போ நமக்கு வந்த அந்த தண்டனை வந்து கரெக்ட் தான், நம்ம வந்து திருடினோம், அதனால நமக்கு வந்த தண்டனை. ஆனால் இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டு, பாத்தீங்களா? அப்போ ஜீசஸ் கிரைஸ்ட் தகாதது ஒன்றையுமே நடப்பிக்காத பரிசுத்தர் அப்படின்றத அந்த திருடனுக்கு கூட, கள்ளனுக்கு கூட தெரியுது பாருங்க. ஏன்னா அந்த சிலுவையில் அவ்வளவு பாடுகளின் மத்தியில் இருக்கும்போது கூட எல்லாரையும் மன்னிக்கிறார். கிருபையுள்ள வார்த்தைகளையும் உப்பால் சாரமேறின வார்த்தைகளையும் தான் பேசினாரே தவிர தூஷிக்கிறதோ, துன்பப்படுத்துற வார்த்தைகளோ, எரிச்சலுள்ள வார்த்தைகளையோ, கடிந்து கொள்கிற வார்த்தைகளையோ பேசல. இதுல இருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டியது, நமக்கும் கூட ஆண்டவர் சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் தன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்ற கடவன். நம்முடைய சிலுவையை நாம சுமக்கும் போது, பாரங்களை சுமக்கும் போது வேதனை இருக்கும். ஆனாலும் அப்பையும் கூட ஜீசஸ் கிரைஸ்ட் மாதிரி நாமும் கூட நல்ல வார்த்தைகளை, மற்றவர்களை ஆறுதல் படுத்தக்கூடிய வார்த்தைகளை தான் பேசணும். பொறாமையும் எரிச்சலும் தூஷணமும் உடைய வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து என்றையுமே வரவே கூடாது. அதை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து இப்ப இங்க பாருங்களேன், இயேசுவை நோக்கி அவர் சொல்றாரு, ஆண்டவரே உங்களுடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும். இதுல இந்த திருடன் உணர்வுள்ள இருதயமுடையவராகிறாரு. அவரு தன்னை போலவே, இதே தன்னை பார்க்கிலும் அதிகமாய் காயப்பட்ட இயேசுவை ஆண்டவர் என்று சொல்லி ஒத்துக்கொள்கிறான். ஏன்னா அந்த கடவுளுக்குரிய எல்லா குணாதிசயங்களும் அன்பும் மன்னிக்கும் குணம் எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. ஆண்டவர்னு புரிந்து கொள்ள முடியுது. நீ உம்முடைய ராஜ்யத்தில், அப்போ கிறிஸ்துவுக்கு ஒரு ராஜ்யம் இருக்குது, பரலோக ராஜ்யம் அவருடையதுன்றதை ஒத்துக்கொள்ள முடிகிறது, விசுவாசிக்கிறார். அடுத்து சொல்றான் அந்த திருடன், அடியேனை, அப்ப என்ன அப்படின்னு சொல்லி தன்னை முழுவதுமாய் தாழ்த்துகிறத பார்க்கலாம். நினைச்சுக்கோங்க, உங்க நினைவுகள்ல நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு.